கும்பராசி நேயர்களே, சார் இது வரைக்கும் சூப்பராக இருந்துச்சு சார். மே மாதத்துலேருந்து போன இடத்துலலாம் எங்களுக்கு பதவி உயர்வு அது இதுன்னு பணி புரிகிற இடத்துல செல்வாக்கு அதுன்னு அருமையாக இருந்துச்சு சார். பூர்வீக சொத்தெல்லாம் திடீர்னு எல்லாம் கைகூடி வர்றது மாதிரி இருந்தது. திடீர்னு ஸ்ட்ரக்கப் ஆகிடுச்சு. ஏன்? நேத்தி நடைபெற்ற ஒரு குரு மினி குரு பெயர்ச்சி, அதிசார குரு பெயர்ச்சி, கடகத்தில் வந்து உச்சமாகிறார். ஐந்திலிருந்து ஆறாம் இடம். ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய பதவிஸ்தானம். அது அதில் வேலையெல்லாம் கிடைச்சிருக்கும், எல்லாம் குஷாலாக இருந்திருப்பீங்க. ஆறாம் இடத்தில் குரு என்பது கண்டிப்பாக நோய் நொடிகளை கொண்டு வரக்கூடிய ஒரு நேரம் இது. ஆறில் குரு உச்சமடையும் போது கண்டிப்பாக நீரிழிவு, வயிற்று வலி, வயிற்று கோளாறுகள், வயிற்று புண்கள், அஜீரணம் இதெல்லாம் வந்து தலை தூக்கத்திற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் உடல் நலத்தையும் பொருளாதாரத்தையும் சரியாக மெயின்டைன் பண்ணணும். இல்லாட்டி புதிய கடன்கள் வாங்க நேரும். அதுமாரி பேசும்போதும் பழகும் போதும் அக்கம் பக்கத்தாரோடும் நண்பர்களோடும் சுற்றத்தாரோடும் பழகும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ஒரு சின்ன வார்த்தை கூட உங்களுக்கு எதிராக மாறி உங்களுக்கு விரோதிகளை உருவாக்கும். புதிய விரோதிகள், புதிய பகை, புதிய விரோதம் சூழும் நேரம் இது. அதனால் ஒரு காம்பவுண்டு பிரச்சனை, ஒரு வேலை பிரச்சனை, அல்லது கடன் பிரச்சனை, இதெல்லாம் இந்த எழுபத்தைந்து நாட்களையும் எதுவும் ரொம்ப அக்ரவேட்டாக ரொம்ப அக்ரஸிவாக போய் இறங்காதீங்க. ஏன்னா நீங்கள் உங்களுக்கே அது பெரிய ஒரு துர்பாக்கியமான நிலையில் கொண்டாந்து விட்டுரும். ஜாக்கிரதை. அதனால் இந்த எழுபத்தைந்து நாட்களும் கொஞ்சம் பதனமாக டீல் பண்ணுங்கள். கொஞ்சம் அதை அமிக்கபிளாக செட்டில் பண்ண பாருங்கள். தேவையில்லாமல் வம்பு, தேவையில்லாமல் வழக்குகள், விரோதம், வீண் பகை, பெரிய கடன், இதெல்லாம் இந்த நேரத்தில் சூழுகின்ற நேரம் இது. இந்த ஆறில் குரு உச்சமாக இருக்கும்போது உடல்நலத்தையும் பார்த்துக்கணும், பொருளாதாரத்தையும் பார்த்துக்கணும். கும்பராசி நேயர்கள் இந்த எழுபத்தைந்து நாட்களும் பொறுமையோடு இருந்து ரொம்ப ஜாக்கிரதையாக காலந்தள்ள வேண்டிய இந்த எழுபத்தைந்து நாட்களும். நீங்கள் சும்மா தான் இருப்பீங்க, தானாக வம்பு வந்து சேரும். அதனால் தயவு செய்து கும்பராசி நேயர்கள் இந்த எழுபத்தைந்து நாட்களையும் ஒரு சோதனை காலமாக எண்ணி, ஆறில் குரு உச்சம் அப்படின்னா கொஞ்சம் கண்டிப்பாக நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா இப்போ ஏற்கனவே ஜென்ம சனி, ஜென்ம ராகு, இப்போ அதில் ஆறு குரு. அந்த குரு உங்களை காப்பாற்றிக்கிட்டு இருந்துச்சு ஜென்மச்சனிலேருந்து, அதுவும் இப்போ போச்சு. அதனால் தயவு செய்து கும்பராசி நாயர் நேயர்கள் கவனமாக இருங்கள்.